செங்கல்பட்டு வரைக்கும் நம்மளுக்கு சங்கத்தில் இருக்கிறாங்க. இந்த சங்கத்து இந்த இதில் இருக்காங்க.
ம்.
நல்லா சூப்பராக எல்லாரும் ஒத்துழைப்பாங்க. எதனா ஒரு பிரச்சனை வச்சுங்களேன், நம்ம ஃபோன் பண்ணால் போதும், வேனு தான் பறக்கும்.
ம். ம்.
அப்படி வேனு அன்னைக்கு கூட இப்போ பல்லா உடைச்சிட்டாங்க போலீஸ் வந்து.
ஒரு மாசம் முன்ன கூட போராட்டம் நடந்தது.
இல்ல, இப்ப விழுப்புரம் மாவட்டத்துல எத்தனை குடும்பம் இருக்கு பனையேறி குடும்பம்?
ஒரு எப்படினாலும் ஒரு 4000 குடும்பம் இருக்கும்.
4000.
நம்ம ஊரில் வந்து ஒரு 300 200 குடும்பம் இருக்கும், 250 குடும்பம்.
இப்ப தொடர் போராட்டங்களுக்கு காரணமா தான் நீங்க பனை
அந்த தொடர் போராட்ட காரணத்தால தான் நாங்கள் இப்போ ஃப்ரீயாக ஏறோம்.
இறக்கலாமா?
போலீஸ் இப்படி போனாங்கன்னு வச்சுக்கலாம், எப்படி ஏன்னு இருப்போம். அவர் எங்க ஒரு மணி என்ன தெரியும்,
கல் பானை உடைப்பானுவ.
அதுவும் நடக்கும்.
வீரப்பண்ண போலீஸ் போகிற பொண்ணு நம்ம ஏன்னு இருப்போம்.
ஆமா.
அதெல்லாம் ஒன்றும்
இல்ல, இப்ப போலீஸ் அத்துமீறலும் போலீஸோட தொந்தரவுகளும் இருக்கு உங்களுக்கு.
இல்லை இல்லை. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஃபர்ஸ்ட் இப்போ லாஸ்ட் போராட்டம் பண்ணல, லாஸ்ட் போராட்டம் பண்ணுறப்ப ஒரு எவ்வளோ பேர் இருக்கும், ஒரு 100 பேர் இருக்குமா, 100 பேர் இட்டு போயிட்டு அனுப்பி விட்டாங்க.
200 பேர் இருக்கும்.
இப்ப என்ன மாதிரி போராட்டங்கள் நீங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், நாங்கள் வந்து எப்படி பண்ணுவோம், அகிம்சை, அந்த யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் ரோட்டு ஓரத்தில் போய் உட்காந்துப்போம்.
ம். முழுக்க அழ போராட்டம் தான்.
அரை போராட்டம் ஃபுல்லாகவே அரை போராட்டம் தான் பண்ணுவாங்க. சாலை மறியல், இந்த போலீஸ்
ம்.
அதெல்லாம் இல்லை.
ஸ்டேஷன் மறியல் அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
அரை போராட்டம். கலெக்டர் ஆஃபீஸ் போனால் கலெக்டர் ஆஃபீஸ் வெளியே அந்த எங்கன்னா ஒரு சைடில் அரை போராட்டம் உட்காந்துருவோம். போலீஸ் ஸ்டேஷன் போனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே ஒரு ஆப்போசிட் எதனா ஒரு பகுதியில் எதுக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் உட்காந்துருக்கோம்.
ஏன்னா இது நம்ம வாழ்வாதாரமே இதை நம்பிதான் இருக்கிறதுனால.
இதை நம்பி இருக்கிறப்ப எப்படி ஒரு 10 வருஷமாக விட்டுருந்தோம் அந்த வேலையை. 10 வருஷமாக மாமூல் கட்டி ஏறி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம்.
அப்போல்லாம் வந்து மாமூல் கட்டி ஏறப்பெல்லாம் நம்ம ஊரில் வந்து ஒரு 10 பேர் 15 பேர் தான் ஏறினாங்க. 15 பேர், அங்கே ஒரு 10 பேர், 25 பேர் தான் மொத்தமே ஏறினது நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் சொல்ல போனால். அது நாடார் கூட வரத்துக்கு பயப்படுவாங்க. ஏன்னா மாமூல் கட்டினாலும் ஒரு கேஸ் கொடுக்கணும் போயிட்டு.
ஆ, ஆ, ஆ.
இப்போ
நீங்க எந்த சமூகத்தை சார்ந்தவங்க?
நாங்கள் இதுதான், நாங்கள் கிராமணின்னு எங்களை சாணார் சாணார் சாணார்.
பிராமண். ஆ, ஆ, ஆ. நல்லது, நல்லது, நல்லது.
இது போல் வந்து எங்களை இது போல் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ஃப்ரீயாக ஒரு பாண்டியனம் ஏற்பட்டு இது போல் எல்லாம் இதெல்லாம் தெரியுது மக்களுக்கு, தெரிய வச்சு மக்களுக்கு புரிய வச்சு இது போல் விஷயத்த இந்த மாதிரி தான் இருக்கணும். இது கல் வந்து ஒன்றும் தடை செய்யப்பட்ட பொருள் கிடையாது. இது போல் வந்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு அதுலேருந்து ஒரு ரூபா கூட மாமூல் கட்டாமல் நாங்கள் ஏறினு. ரொம்ப அப்படின்னா இப்போ ஏறத்துக்கு இப்போ 250 பேருக்கு மேலே ஏறுறாங்க. இப்போ ஏறது அப்போ வந்து 25 பேர் தான் ஏறினானுங்க. இப்போ அதே 10 மடங்கு ஆயிடுச்சு இப்போ ஏறத்துக்கு. எங்கே பார்த்தாலும் ஏறுவானுங்க.
இப்ப அந்த 10 வருஷத்துல வேற என்ன தொழில், ஏதாவது மாட்டு தொழில் என்ன பண்ணீங்க?
10 வயசுல என்ன பண்ணுவாங்க, நுங்கு தான் வெட்டுவோம்.
இடையில வந்து
இது இந்த பனை மரம் தாங்க எங்களுக்கு எல்லாமே.
இல்ல, அப்பவுமே நீங்க அதை பனை சார்ந்தா இருந்திருக்கீங்க அந்த 10 வருஷமும்.
ஏன்னா வச்சுங்களேன், ஆமா நுங்கு வெட்டுவோம், இந்த ஓலை நார் கேட்போம்.
இந்த தடை காலத்துலயும் அப்படிதான் இருந்திருக்கீங்க.
ஆமா, இதுதான் எங்களுக்கு இதுவே. இந்த ஊர் பொறுத்தளவுக்கு எல்லாரையும் முன்னோர்கள் பண்ணி பண்ணி விட்டு போயிட்டானுங்க. தாத்தா பாட்டான் எல்லாம் பண்ணி விட்டு போயிட்டானுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா அந்த மரபு தான் வரும்.
நம்மளுக்கு அர்த்தம் தெரியுது, வேற எதனா போக முடியுது. இப்போ இந்த சீசன்
இல்ல, அதுல போய் நம்ம சோபிக்க முடியாது. நீங்க இன்னொரு தொழில் போயிடலாம் சுலபமா, அதுல நம்ம சோபிக்க முடியாது.
அதே போல் எல்லாரும் படிச்சுட்டு தான் இருந்தாங்க. எல்லாருமே படிச்சு படிக்கிறாங்க. சில பேர் தான் ஒரு நம்ம ஊரில் குறைவாக சொல்லப்போனால் ஒரு 30 பேர் தான் படிக்காமல் இருப்பாங்களே. படிக்காமல் இருக்குன்னா அவனும் படிச்சுட்டு தம்பி வேறு வெல்டரு, அந்த மாதிரி வச்சுன்னு பண்ணுவேன்.
மேஸ்திரி.
நான் டிரைவரு, அது மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க வேலை இருக்குது.
அந்த இடத்த வந்து ஒரு ஆள் வந்து வாங்கி பில்டிங்கோட வாங்கிக்கிறார், வீட்டோட சேர்த்து வாங்கிக்கிறார்.
இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த மாதம் எங்கே ஐடி கம்பெனிலேருந்து கூட வந்து வேலை செய்கிறானுங்க.
பக்கத்தில் ஒரு சர்ச்சு, கோயில் சர்ச்சு சர்ச்சையும் சேர்த்து வாங்கிக்கிறார்.
ஐடி கம்பெனியில் இந்த சோழிங்கநல்லூர் ஐடி கம்பெனியில் ஒருத்தன் வேலை செஞ்சான்.
அந்த இடத்த வாங்கிக்கிறார்.
அவன் பேர் வந்து வாசு.
சர்ச்சை வச்சுட்டு
அந்த அங்கே 6 மாதம் முடிச்சுட்டு இங்கே வந்து இந்த 6 மாதம் இங்கே தான் இருந்திருக்கானு.
அந்த வித்துட்டு போனான் பாரு, 3.75 கோடி வித்துட்டு போயிக்கிறான்.
ஓ, 6 மாசம் இதுல ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இங்க வந்து ஒர்க் பண்றாப்ல.
அதெல்லாம் 3.75 கோடி தேக்க மரம், சந்தன மரம், செம்மரம் எல்லாத்தையும் சேர்த்து வித்துட்டு போயிட்டான்.
ஆமாண்ணா, 6 மாதம் அங்கே போய் கம்பெனியில் வேலை செஞ்சிருந்தான். அதுக்கப்புறம் வந்து இங்கே அந்த 6 மாதம் முடிஞ்சு இங்கே ஆரம்பிச்சு சீசன் ஆரம்பிச்சுன்னு வந்துட்டான்.
ஓ, இந்த சீசன் டைம்
அவன் அவங்க தாத்தா வாங்கினது
ஆமாண்ணா,
சொல்றீங்களா?
இது நல்லா இருக்கு எங்களுக்கு.
அந்த காலத்தில்
இதுதான் எனக்கு சொல்ல போனால் இந்த ஆவின் கம்பெனி சொல்லுவாங்கல்ல, இதுதான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அந்த இடத்த 1000 ரூபாய்க்கு வாங்கி 3.75 கோடி வாங்கிட்டான்.
நம்ம அழகாக நம்ம காலைல மரம் ஏறோமா, நம்மளுக்கு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி ஆயிடுது.
இதே 1000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறான் அப்போ.
மதியமே ஏறுவோம், சாயங்காலமே ஏறுவோம்.
அதை வாங்கி
அது உடம்பு கொஞ்சம் வலிக்கும் தான். அதுக்காக ஒரு சொம்பு கல்லை போட்டால் கரெக்டாக இருக்காது.
இதெல்லாம் நம்ம ஆளுங்க காசே பார்க்க மாட்டாங்க, நெல் மணி தானே.
அதெல்லாம் சில பேர் கல் குடிக்க மாட்டாங்க, கல்லே குடிக்க மாட்டாங்க.
எதனா நெல் கூட கிடையாது. நெல் கூட அதுக்கப்புறம் வந்து ஜெனரேஷன் தான் நெல்.
இது நல்லா இருக்குது.
கூழ் தான்.